அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கோலம் எல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, சென்னையைச் சேர்ந்த தெய்வ திரு லட்சுமண பிள்ளை சுந்தரம்மாள் அவர்களுடைய நினைவாக வேலங்காடு வள்ளலார் தர்மசாலையில் இன்று சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த சிறப்பு பூஜையும் அன்னதானத்தையும் அளிப்பவர் தெய்வ திரு பார்த்திபன் ஐயா அவர்களும் தெய்வ திரு மனோகரன் ஐயா அவர்களும் ஆகும். இதோ அவர்கள் நடத்தும் சிறப்பு பூஜை ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயருக்கு நடந்து கொண்டிருப்பதால் இந்த பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு ஐயாவினுடைய குடும்பத்தை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆஞ்சநேயர் ஆபத் பாந்தவன். அவரை வணங்கு வணங்குபவர்களுக்கு எந்த ஆபத்தும் நேரிடாது. ஆகையினால் தெய்வ திரு பார்த்திபன் ஐயா அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் தெய்வ திரு மர மனோகரன் ஐயா அவர்களுடைய குடும்பத்தாரும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். தெய்வ திரு பார்த்திபன் ஐயா அவர்களும் தெய்வ திரு மனோகரன் ஐயா அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, தெய்வ திரு அப் பார்த்திபன் ஐயா அவர்களுடைய குடும்பமும் தெய்வ திரு மனோகரன் ஐயா அவர்களின் அவர்களுடைய குடும்பமும் அவர்களுடைய குழந்தைகளும் அவருடைய சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். தெய்வ திரு பார்த்திபன் ஐயா அவர்கள் அடிக்கடி நம் தர்மசாலைக்கு சிறப்பு பூஜைகளையும் அன்னதான அன்னதானமும் வழங்கி வருகிறார். அதோடு இன்று அன்னதானத்திற்காக பத்து தட்டுகளை அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார். அடிக்கடி நம் தர்மசாலைக்கு வேண்டிய உதவிகளை அடி செய்து கொண்டு வருகிறார். ஆகையினால் தெய்வ திரு பார்த்திபன் ஐயா அவர்களுடைய குடும்பம் மென்மேலும் வளர்ந்து அவர்களுடைய குழந்தைகளும் சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று மீண்டும் மீண்டும் தர்ம காரியங்கள் செய்யும் அளவிற்கு அவர்களுக்கு எல்லா வல்லமையும் எம்பெருமான் முருகப்பெருமானும் வள்ளல் பெருமானும் ஆஞ்சநேயரும் அளிக்க வேண்டும் என வள்ளலார் தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். இதோ அன்னதானம் நடந்து கொண்டு நடந்து கொண்டிருப்பதை காணலாம்.
சிவ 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 ஜோதி சிவ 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 ஜோதி சிவ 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 ஜோதி சிற்பரமாம் பரஞ்சோதி அருள் சித்தெல்லாம் வல்ல சிதம்பர ஜோதி தற்பர தத்துவ ஜோதி என்னை தானாக்கி கொண்ட தயாநிதி ஜோதி சித்துருவாம் சுயஞ்சோதி எல்லாம் செய்திட வல்ல சிதம்பர ஜோதி அத்துவிதானந்த ஜோதி என்னை ஆட்கொண்டருளும் சிற்றம்பல ஜோதி சின்மயமாம் பெரும் ஜோதி அருள் செல்வமளிக்கும் சிதம்பர ஜோதி தன்மயமாய் நிறை ஜோதி என்னை தந்தமை ஜோதி சதானந்த ஜோதி ஆதியீரில்லாமுற்ஜோதி அரண் ஆதியர் தம்மை அளித்த பிற்ஜோதி ஓதி உணர்வரும் ஜோதி எல்லா உயிர்களின் உள்ளும் ஒளிர்கின்ற ஜோதி மன்னிய பொன் வண்ண ஜோதி சுக வண்ணத்ததாம் பெரு மாணிக்க ஜோதி. துன்னிய வச்சிர ஜோதி முத்து ஜோதி மரகத ஜோதியுள் ஜோதி. பார்முதல் ஐந்து மாம் ஜோதி ஐந்தில் பக்கமேல் கீழ் நடு பற்றிய ஜோதி. ஓர் ஐம்பொறியுரு ஜோதி பொறிக்குள்ளும் புறத்தும் ஒளிர்கின்ற ஜோதி. ஐம்புலமும் தானாம் ஜோதி புலத்தகத்தும் புறத்து மலர்ந்தொளிர் ஜோதி. பொய்மயல் போக்கும் உள் ஜோதி மற்றை பொறிபுலன் உள்ளும் புறத்துமாம் ஜோதி. மனமாதியெல்லாமாம் ஜோதி அவை வாழ அகம் புறம் வாழ்கின்ற ஜோதி. இனமான உள்ளக ஜோதி சற்றும் ஏறாதிரங்காதியக்குமோர் ஜோதி. முக்குணமு மூன்றாம் ஜோதி அவை முன்பின் இயங்க முடுக்கிய ஜோதி. எக்குணத்துள்ளுமாம் ஜோதி குணம் எல்லாம் கடந்தே இலங்கிய ஜோதி. பகுதி மூன்றாகிய ஜோதி மூல பகுதிகள் மூன்றும் படைத்தருள் ஜோதி. விகுதி பல வாக்கும் ஜோதி சற்றும் விகுதி ஒன்றின்றி விளக்கிய ஜோதி. காலமுதற்காட்டும் ஜோதி கால காரணத்தப்பால் கடந்தொளிர் ஜோதி. கோலம் பலவாகும் ஜோதி ஒன்றும் குறிக்கப்படா சிற்குண பெருஞ்சோதி. தத்துவம் எல்லாமாம் ஜோதி அந்த தத்துவம் எல்லாம் தருவிக்கும் ஜோதி. அத்துவித பெருஞ்சோதி எல்லாம் அருளில் விளங்க அமர்த்திய ஜோதி.
சத்தர்கள் எல்லாமாம் ஜோதி அவர் சக்திகள் எல்லாம் தழைப்பிக்கும் ஜோதி முத்தரனுபவ ஜோதி பரமுத்தியாம் ஜோதி மெய்ச்சித்தியாம் ஜோதி ஆரந்தத்தே நிறை ஜோதி அவைக்கப்புறத்தப்பாலும் ஆகிய ஜோதி வீரும் பெருவெளி ஜோதி மேலும் வெட்ட வெளியில் விளங்கிய ஜோதி பேரருட்ஜோதியுள் ஜோதி அண்ட பிண்டங்களெல்லாம் பிறங்கிய ஜோதி வாரமுற்றோங்கிய ஜோதி மன வாக்கு கெட்டாததோர் மாமணி ஜோதி ஒன்றான பூரண ஜோதி அன்பில் ஒன்றாத உள்ளத்தில் ஒன்றாத ஜோதி என்றா ஒளிர்கின்ற ஜோதி என்னுள் என்றும் விளங்கிய என்னுயிர் ஜோதி மெய்யே மெய்யாகிய ஜோதி சுத்த வேதாந்த வீட்டில் விளங்கிய ஜோதி துய்ய சிவானந்த ஜோதி குரு துரிய தலத்தே துலங்கிய ஜோதி சிவமயமாம் சுத்த ஜோதி சுத்த சித்தாந்த வீட்டில் சிறந்தொளிரு ஜோதி உவமையில்லா பெருஞ்சோதி எனதுள்ளே நிரம்பி ஒளிர்கின்ற ஜோதி என்னைத்தானாக்கிய ஜோதி இங்கே இறந்தாரையெல்லாம் எழுப்புமோர் ஜோதி அன்னைக்கு மிக்கருள் ஜோதி என்னை ஆண்டமூதம் தந்த ஆனந்த ஜோதி சித்தம் சிவமாக்கும் ஜோதி நான் செய்த தவத்தால் தெரிந்த உட்ஜோதி புத்தமுதாகிய ஜோதி சுக பூரணமாய் ஒளிர் காரண ஜோதி தம்பத்தில் ஏற்றிய ஜோதி அப்பால் சார்மணி மேடை மேல் தான் வைத்த ஜோதி பிம்பப் பெருவெளி ஜோதி அங்கே வீதியும் வீடும் விளக்கிய ஜோதி சுகமயமாகிய ஜோதி எல்லா ஜோதியுமான சொரூப உட்ஜோதி அகமிதம் தீர்த்தருள் ஜோதி சச்சிதானந்த ஜோதி சதானந்த ஜோதி நித்தபரானந்த ஜோதி சுத்த நிரதிசயானந்த நித்திய ஜோதி அத்துவிதானந்த ஜோதி எல்லா ஆனந்த வண்ணமும் ஆகிய ஜோதி பொய்யாத புண்ணிய ஜோதி எல்லா பொருளும் விளங்க புணர்த்திய ஜோதி நையாதருள் செய்த ஜோதி ஒரு நானும் தானும் ஒன்றாய் நண்ணிய ஜோதி கண்ணிற்கலந்தருள் ஜோதி உளக்கண்ணுயிர்கண்ணருள் கண்ணுமாம் ஜோதி எண்ணிற்படா பெருஞ்சோதி நான்.